ஹாய்மா.
ஹாய்டா.
இன்னைக்கு என்னம்மா சாப்பாடு?
நீ நிறைய ஐட்டம் இருக்குது. White rice,
ம்.
vegetable rice with முட்டை,
ம்.
நேற்று வச்ச மீன் குழம்பு இருக்குது.
ம்.
அம்மாவுக்கு டிஃபனு தோசை இருக்குது.
ம்.
சவ் சவ் இருக்குது. எனக்கு வெங்காயம் ஒரே ஒரு சவ் சவ் போட்டு எனக்கு இருக்குது.
ம்.
வா, நீ முதல்ல டேஸ்ட்டு மட்டும் பார்த்துரு, அப்புறம் நான் பேக் பண்ணிடுறேன். இது டிஃபனுக்கு.
ம்.
சீக்கிரம் வா, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு. உப்பு எல்லாம் எப்படி இருக்குன்னு பாரு. ஆனால் நீ இப்போ ஒயிட் ரைஸ் தான் சாப்பிட்ணும், சரியா? அம்மாவுக்கு மட்டும்தான் தோசை. எப்படி இருக்குது?
ம். சூப்பராக இருக்குமா.
உப்பு கரெக்டாக இருக்கா? மிக்ஸ் பண்ணது கரெக்டாக இருக்கா?
ம்.
சரி, இப்போ வந்து நீ சோறு சாப்பிட்டுக்கோ. அம்மா வந்து டிஃபனுக்கு உனக்கு ஃப்ரைட் ரைஸ் பேக் பண்ணிடுறேன், ஓகேவா?
ம்.